பனிரெண்டாவது யூனிட்ல பயிற்சி கணக்கை ஆறை பார்ப்போம். கீழ்காணும் விவரங்களிலிருந்து விற்பனை தொகையை கணக்கிடவும். விவரங்கள் என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்க. தொடக்க சரக்கிருப்பு முப்பதாயிரம், நிகர கொள்முதல் இரண்டு லட்சம், இறுதி சரக்கிருப்பு இருபதாயிரம், விற்பனையில் மொத்த லாப விகிதம் முப்பது சதவீதம். இந்த விவரங்கள்ல இருந்து முதல்ல நாம சரக்கு விற்பனைக்கான அடக்க விலையை கண்டுபிடிச்சிட்டு அதற்கடுத்து விற்பனை தொகையை கண்டுபிடிக்கணும். சரக்கு விற்பனைக்கான அடக்க விலைக்கு உண்டான ஃபார்முலா பாருங்க. சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை சமம் தொடக்க சரக்கிருப்பு கூட்டல் கொள்முதல் கூட்டல் நேரடி செலவுகள் மைனஸ் இறுதி சரக்கிருப்பு. இந்த கணக்கில் நேரடி செலவுகள் கணக்கில் கொடுக்கப்படவில்லை, அதனால் அதன் மதிப்பு நம்ம ஜீரோன்னு வச்சுக்கணும். சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை சமம் தொடக்க சரக்கிருப்பு கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கு? முப்பதாயிரம் கொடுத்துருக்கு. முப்பதாயிரம் கூட்டல் கொள்முதல் கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க. நிகர கொள்முதல் இரண்டு லட்சம். நிகர கொள்முதல்னாலும் கொள்முதல்னாலும் இந்த கணக்கில் இரண்டும் ஒன்றே தான். அடுத்து கூட்டல் நேரடி செலவுகள் இந்த கணக்கில் இல்லை, ஜீரோ, அதை விட்டுறலாம். அடுத்து கழித்தல் இறுதி சரக்கிருப்பு கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க, இருபதாயிரம். இருபதாயிரம் முப்பதாயிரம் கூட்டல் இரண்டு லட்சம் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மைனஸ் இந்த இருபதாயிரம். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தில் இருந்து இருபதாயிரத்தை கழிச்சோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தில் இருந்து இருபதாயிரத்தை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிடைக்கிறது. இந்த இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை. அடுத்து கணக்கில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. விற்பனையில் மொத்த லாப விகிதம் முப்பது சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா விற்பனை பெருக்கல் முப்பது சதவீதம் சமம் மொத்த லாபம் அப்படின்னு எழுதிக்கலாம். விற்பனையில் முப்பது சதவீதம் மொத்த லாபம் அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்கு. அதனால் விற்பனை விற்பனையில் எழுபது சதவீதம். எப்படி எழுபது சதவீதம்? நூறில் முப்பது போனால் எழுபது. எழுபது சதவீதம் என்னவா இருக்கும் அப்படின்னா அடக்க விலையாக இருக்கும்.
விற்பனை பெருக்கல் முப்பது சதவீதம் சமம் மொத்த லாபம் அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்கு. முப்பது சதவீதம் மொத்த லாபமாக இருந்தால் எழுபது சதவீதம் அடக்க விலையாக தான் இருக்கும். அப்போது விற்பனையில் எழுபது சதவீதம் அடக்க விலை அப்படின்றது நமக்கு கிடைக்குது. அடுத்த ஸ்டெப்பு பாருங்க, விற்பனை எழுபது சதவீதத்தை எழுபது பை நூறு அப்படின்னு எழுதலாம், சமம் அடக்க விலை. அடக்க விலை நாம பாருங்க கணக்கில் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் அப்படின்னு எழுதிக்கிறேன். அடுத்த ஸ்டெப்பு, விற்பனை சமம் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் பெருக்கல், இங்கே வகுத்தல்ல இருக்கிற நூறு மேலே பெருக்கலுக்கு போயிடுது, வகுத்தல், இங்கே பெருக்கல்ல இருக்கிற எழுபது வகுத்தலுக்கு வந்துடுது. அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு பாருங்க, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடுது. ஓரேழு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று, மீதி எத்தனை ஜீரோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. அப்போ இங்கே மேலே முப்பதாயிரம் வரப்போகுது. அடுத்த ஸ்டெப்பு முப்பதாயிரம் பெருக்கல் பத்து. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு மூணு லட்சம். இந்த முப்பதாயிரத்தையும் பத்தையும் பெருக்குனா நமக்கு மூணு லட்சம் கிடைக்குது. இந்த மூணு லட்சம் தான் விற்பனை தொகை.